Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் எப்போவுமே idli dosa அப்படின்னாலே சட்னி சாம்பாருன்னு போர் அடிக்காமல் இந்த மாதிரி ஒரு முறை வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா விளையாட்டுக்கெலாம் சொல்லலை, ஒரு முறை நான் சொல்கிற அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் என்னுடைய கைப்பக்குவத்தில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, shikakai powder, குளியல் பொடின்னு சொல்லக்கூடிய நலுங்கு மாவு என்கின்ற herbal bath powder, instant face brightening beetroot face pack, இந்த 5 ப்ராடக்ட்டுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்றாங்க. நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுதுல ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். இப்போ வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 4 மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட 200 கிராம் அளவுக்கு இருக்கும் இந்த தக்காளி. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு அதாவது பெருஞ்சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை அதாவது பொட்டுக்கடலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், 2 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்பொழுது கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய வெங்காயம் 1 பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு இப்போ நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த தக்காளியினுடைய பச்சை ஸ்மெல் நல்லா போகட்டும். இப்போ இந்த பதத்துக்கு வந்த பிறகு 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி தான் இருக்குன்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுது, அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. ரொம்ப திக்காகணும் அப்படிலாம் கிடையாது, இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவி பரிமாற வேண்டியதான். சூப்பரான சுவையான தக்காளி கடப்பா. இது வந்து கும்பகோணம் கடப்பா கிடையாது, அதில் உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு செய்வாங்க. இது வந்து தக்காளி கடப்பா. ரொம்ப ரொம்ப ஒரு சுவையான ரெசிபி. இட்லி தோசையோடலாம் தொட்டு சாப்பிடும்போது வேற லெவலாக இருக்கும். இன்னும் 2 இட்லியோ தோசையோ வந்து உள்வாங்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.